பெயரை இதற்கு சூட்டியும் மாநில அரசின் பங்கு தொகையை கேட்டும் இந்த 100 நாள் திட்டத்தையே ஒழிக்க நினைக்கின்ற இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு கழகத்தின் சார்பாக எனது கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையான கண்டனங்களையும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் சார்பாக கண்டனத்தையும் பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய சார்பாக சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர் தம்பி லோகு அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்கள்.
கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் கரீம், கரீம் இங்க வாங்க, மேடைக்கு வாங்க.
இந்த மத்திய அரசை கடுமையாக கண்டிக்கிறோம்.
கரீம் பாய்
நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்து நம்ம கூட்டணி கட்சிக்கு எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம ஓட்டு அளித்து வாக்களித்து அவங்களை ஜெயிக்க வச்சு நம்ம இந்த அந்த ஏழைகளின் வேலையை எப்பயும் நிலைநாட்ட வேண்டும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஏமாற்றம் செய்து நீத்து போக செய்ய இந்த மோடி அரசை கண்டிக்கிறோம். கண்டித்து இந்த கூட்டணி கட்சி தலைவர் அனைத்து ஒரு தமிழக வாழ்வு கட்சியின் அண்ணன் வேலுமுருகன் தலைமையில் ஒத்துழைப்புடன் இன்று கூட்டணி கட்சியுடன் நல்ல ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கும் அண்ணன் உதயசூரியன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாய் வாங்க வாங்க, ஒரு வழி விடு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி சையத் கரீம் அவர்கள்.
கொஞ்சம் அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. தலைவரா, செம்பராம்பட்டி தலைவரா, அப்படி மேற்கு போய் நில்லு. மேற்கு மேற்கு தெரியல அப்படி நிக்கிறாள் ஆம்பலாம். ஏ ஒன்றரை என்ன அங்க என்ன அடிக்கிற? எப்படி இங்க வா.
பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நமது இந்திய கூட்டணி கட்சியினுடைய தமிழ்நாடு தலைமையின் பொறுப்பாளர், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் உதயசூரியன் அவர்களே, நமது கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட, மாநில, ஒன்றிய கிளை கழக தோழர்களே, நகர பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கராபுரம் ஒன்றிய குழுவின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை இவ்வேளையில் செலுத்துகின்றேன். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டமானது எதற்காக என்று நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாக தலைவர் மகாத்மா காந்தியுடைய பெயரை நீக்கியதற்காக மட்டுமல்ல, நாம் தொப்புள் கொடி உறவுகளாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக, சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் சமூக உறவுகளில் சாதியாய், மதமாய், இனமாய், மொழியாய், கலாச்சாரமாய் தன்னுடைய குறுகிய எண்ணத்தால் சிதைத்து நமக்குள் ஒரு கருத்து வேற்றுமையை உருவாக்கி, பகைமையை உருவாக்கி, ஒரு குள்ளநரி தந்திரத்தோடு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்கின்ற சனாதன கும்பலுக்கு எதிராக ஒரு சமிட்டி அடியையும் ஒரு எச்சரிக்கை மணியையும் வழங்குவதற்காகத்தான் இந்த சிறு கண்டன ஆர்ப்பாட்டம். இது உண்மையிலேயே ஒரு மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு, சனாதன கும்பலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்காக ஒரு தொடக்கம்தான். வரக்கூடிய காலங்களில் நாம் இதைவிட கடுமையாக உழைக்க வேண்டிய காலமும் சூழ்நிலையும் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்கள் நேரடியாக நம்மோடு மோதி நமக்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை பறிப்பதற்கான சூழ்ச்சியை அவர்கள் செய்ய மாட்டாங்க. குறுக்கு வழியில மாமன் மச்சானா, அண்ணன் தம்பியா, சகோதரனா, தோழனா இருக்கக்கூடிய நமக்குள்ள அதாவது சிண்டு முடிச்சு விடுற வேலையை உருவாக்கி அதன் மூலயமா என்ன பண்ணுவாங்க, ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்து அதன் மூலயமா ஓட்டு அறுவடை செய்யணுன்றது அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை. அந்த அடிப்படையில தான் இப்ப அவங்க அடுத்தடுத்த அஜெண்டாக்களை முன்னிறுத்தி அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. அது உங்க எல்லோருக்கும் தெரியும். நம்ம இப்ப டிவியை பார்க்குறோம், செய்தித்தாள்களை பார்க்குறோம், அதே மாதிரி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய எண்ணங்களும் நோக்கங்களும் அவங்க லட்சியங்கள் இருந்தால், இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக போராடி இருந்தால், ரத்தம் சிந்தி இருந்தால், தியாகம் செய்திருந்தால் அவர்கள் தலைவர்களுடைய பெயரை வைப்பதற்கு நமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை. இந்த நாட்டுடைய விடுதலைக்காக ஒரு துளி ரத்தமும் வேர்வையும் சிந்தாத பார்ப்பனிய பாணியா கும்பல் இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய தலைவர்களையும் தியாகிகளையும் கொச்சைப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களுடைய வரலாற்று சுவடுகளை மறைப்பதற்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் காங்கிரஸ் தலைவர்களையும் பேரியக்க தலைவர்களையும் இடதுசாரி தலைவர்களையும் இவர்கள் கொச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய வரலாற்று தழும்புகளை அகற்றுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்று சக்தியாக இந்தியாவிற்கு முன்னோடியாக விளங்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருந்துதான் பல்வேறு தலைவர்கள் பல்வேறு காலங்களில் உருவாகி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று இந்திய கூட்டணியின் தமிழ்நாட்டு தலைமையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே முன்னோடியாக இருந்து கொண்டு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை சட்ட ரீதியாக அணுகி கொண்டிருக்கிறோம். அதற்கு நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்புகளும் உறுதுணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம். மீண்டும் நமது என்ற வெற்றி முழக்கத்தோடு தேர்தலை சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட துணைத் தலைவர் காங்கிரஸ் இதாயத்துல்லா கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
நேற்று இன்று நாளை 1996 இருந்து ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் நல்லது கெட்டது அனைத்திற்கும் நம்மை வழிநடத்தி செல்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், என்னாலும் நம்மால் ஆண்டவனால் எப்படித்தான் நாம் வேண்டினாலும் நமக்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை 2026 வெற்றி பெற்று அவர் அமைச்சர் ஆவார் என்பதை சொல்லி நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்கள் இப்போது கண்டன உரையாற்றுவார்கள்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அனைத்து மதசார்பற்ற தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் ஒன்று கூடி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய செயல் வீரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்ப எல்லாமே எல்லா கருத்தையும் சொன்னாங்க. சொன்னதே நானும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இந்த 100 நாள் அங்கே ஏறி நாளையிலிருந்து போய் அங்கே நேரில் உட்காந்துக்கலாம். ஏரிக்கரையில் இப்போ பண வேலையே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றான். அதுக்கு தான் கொஞ்ச நேரம், இந்த கொஞ்ச நேரம் நம்ம பேசணும்னா நாம பேசுற பேச்சு, நாம எழுப்புற கண்டன குரல், நம்ம இங்க இருக்கிற போலீஸ் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொல்லும், வீரமணி கண்ணர். ஆனால் டெல்லியில இருக்கின்ற தாடி வைக்க மோடிக்கு, அமித்ஷாவுக்கு இந்த குரல் கேட்க வேண்டும். அப்பதான் பயப்படுவாங்க. ஒரு காலத்துல இலவச மின்சாரம் கலைஞர் கொடுத்தார். 89 90ஆம் ஆண்டு பணக்காரன் என்று இல்லாமல் ஏழை என்று இல்லாமல் ஒரு கிணறு வச்சிருந்தாலும் 10 கிணறு வச்சிருந்தாலும் மோட்டர் வச்சிருந்தா பம்பு செட்டுக்கு இலவசம்னு கலைஞர் கொடுத்தார். 91ல மவராசி ஜெயலலிதா வந்து அதை ரத்து செஞ்சது. இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்தது, கட்டவண்டி போராட்டம் நடந்தது, ரயில் மறியல் நடந்தது. என்னையெல்லாம் போலீஸ் துரத்தி துரத்தி அடிச்சான். 7 வருஷம் கோர்ட்டை போய் கை கட்டிட்டு இருந்தேன். திமுக காரங்க மட்டும், திமுக கூட்டணிக்காரங்க மட்டும் இலவச மின்சாரம் பயன்படுத்தல, எல்லா கட்சிக்காரரும் இலவச மின்சாரம் பயன்படுத்துறான். அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆன காரணத்தினால் தான் ஜெயலலிதா பயந்து கொண்டு மீண்டும் இலவச மின்சாரம் சொன்னது. ஐயா கலைஞருடைய அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தான் அதற்கு காரணம். ஜெயலலிதா திருப்பி கையை வைக்க மாட்டேன்னுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் 16,000 கோடி வட்டி மட்டும் கட்டுறாங்க. நாம இலவசமா நம்ம இலவச மின்சாரம் பயன்படுத்துறோம்ல கிணத்துல, அதுக்கு வட்டி மட்டும் 16,000 கோடி கட்டுறாரு வருஷம் வருஷம். நீ பஸ்ல இப்ப போறல, டிக்கெட் வாங்குறாங்களா உங்கள்கிட்ட? நீ கேட்டா நான் கேட்டனா? அவர் வந்து விடியல் பயணம்னு சொல்லி காட்டுக்கரைக்கு வேலைக்கு கூலி வேலைக்கு போனாலும், ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு போனாலும், காய்கறி வாங்க சந்தைக்கு போனாலும், ஜவுளி கடைக்கு வந்தாலும், பூட்டையா இருந்தாலும், மூங்கில் துறப்பட்டா இருந்தாலும், சோளம்பட்டா இருந்தாலும், அரசம்பட்டா இருந்தாலும், பாலப்பட்டா இருந்தாலும், மோட்டாப்பட்டியா இருந்தாலும் பஸ்ஸில் ஏறினா உங்கள்கிட்ட கண்ட டிக்கெட் வாங்குறாங்களா? நீ எத்தனை பேர் இந்த பஸ்ஸில் ஏறியோ அது அரசாங்க பஸ்ஸு. பஸ்ஸில் ஏறி போடுறாங்கன்னா அரசாங்க பஸ் நினைக்கக்கூடாது. அது ஒரு கழகம், போக்குவரத்து கழகம். அதில் வந்து உங்கள்கிட்ட வந்து டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு ஏறுறாங்களோ அத்தனை பேர்த்துடைய எவ்வளோ டிக்கெட் பணமோ அதை முதலமைச்சர் தமிழ்நாடு கஜானாலிருந்து கடனா இருந்தாலும் அது பெரட்டி டிரான்ஸ்போர்ட்டுக்கு போக்குவரத்து கழகத்துக்கு கொடுத்துடுவோம். இப்ப குடும்ப தலைவிக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. விட்டு போனவங்களுக்கு ஒரு முகாம் போட்டு இப்ப திருப்பியும் கொடுக்க சொல்லிட்டாரு. 1-2 விட்டு போயிருந்தா கலெக்டரேட் அப்பீல் திருப்பி கொடுத்தா 10 நாள்ல அந்த பணமும் மீதி வந்துடும். நேற்று கொடுத்ததுல வந்துருச்சு, அப்பீல் கொடுத்தா திருப்பி வந்துருச்சு. இதெல்லாம் கொடுக்கறத பார்த்து தான் இது யார் 100 நாள் வேலை யார் செய்ய போறா? தாய்மார்கள் தான் அதிகம். குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் யார் வாங்குறா? நீங்க தான் தாய்மார்கள் தான் வாங்குறீங்க. பஸ்ஸில் கட்டணம் இல்லாம போறீங்க, யார் போறா? தாய்மார்கள் தான். இப்ப இது மாதிரி இருக்கிற சூழ்நிலை எல்லாம் மோடிக்கு அமித்ஷாவுக்கு எரிச்சலாகுது, எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சலாகுது. அதனாலதான் நான் கொடுக்குற பணத்தை நிறுத்துவான்றான். அந்த ஆள் நம்ம வரி கொடுத்துட்றோம், வரிக்குரிய பணத்தை தான் அவன் கொடுக்கணும், கொடுக்க மறுக்கிறான். காந்தி பேர்ல தான் இந்த திட்டம் இருக்கு, அந்த பேரை எடுப்பேன்றான். ஏன்னா காந்தி காங்கிரஸ் இருந்தவர், இவனு வந்து RSS இந்த இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனையை குழப்பத்தெல்லாம் உருவாக்குறாங்க. அதுக்குதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இப்ப நாம நீங்க நல்ல மக்களை தெரிஞ்சுக்கணும். இந்த மோடி பிரதமராருக்குள்ள ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு 5 லட்ச ரூபா போடுறான்னா, 5 லட்சம் தானே, 5,000 போடுறான்னா, 5 லட்சம். ஏன் குழப்பறீங்க கண்டுறீங்க? 5 லட்சம் போடுறேன்னா ஒரு குடும்ப அட்டைக்கு 5 லட்சம் போடுறேன்னா, இப்ப வந்து எத்தனை வருஷம் பிரதமர்? 11 வருஷம் ஆகி போச்சு. 100 ரூபா போடல. நீ 100 ரூபா வேலை செய்யற இந்த திட்டத்தை வந்து நிறுத்துவாங்கறான். என்ன நியாயம்? இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு பயத்தை உருவாக்க வேண்டும். இது தொடர்ந்து இந்த வேலை நமக்கு கிடைப்பதற்கு அந்த வழிவகைகள் செய்ய வேண்டும். இந்த திட்டத்தை கொடுத்ததே கொண்டு வந்து யார் தெரியுமா? சோனியா காந்தி அம்மா. சோனியா காந்தி திட்டத்தையே கொண்டாந்தாங்க. மன்மோகன் சிங் பிரதமர், அவர் பொருளாதார நிபுணர். அப்ப பீகார்ல இருந்து பிளைட் விட்டு இறங்கி, ஏரோப்ளேன் விட்டு இறங்கி அடுத்த நிகழ்ச்சிக்கு போறாங்க. அந்த அம்மா போகக்குள்ள பார்த்தா எல்லாருமே ஆம்பளை பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு சட்டி புட்டி சாமான தூக்கிட்டு தலையில ஸ்டவ் வச்சுட்டு போறாங்க. இந்த அம்மா கேட்குது அதிகாரியை பார்த்து, lot of people where are you going, எங்க இவ்வளவு பேர் மக்கள் எங்க போறாங்கன்னு கேட்கறாங்க. ஊருக்கு அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க, ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லை, சோனியா காந்தி அம்மா பிறந்ததும் பணக்காரன் வீடு, கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் பணக்காரன் வீடு. நம்ம பாணியில சொன்னா வாக்கப்பட்டதும் பணக்காரன் வீடு, பிறந்ததும் பணக்காரன் வீடு. அந்த அம்மாவுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த மக்கள் போறதை பார்த்துட்டு கேட்டார், அதுதான் சட்டிப்பட்டி சாமான் தூக்கிட்டு போறாங்க, அவங்க ஊருக்கு போறாங்கன்னு சொல்ற. ஒவ்வொரு தலையிலையும் ஸ்டவ் இருக்குது, இந்த ஸ்டவ் எதுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு கேட்டப்பறம் ஆய்வு பண்ணியானாங்க. ஆய்வு பண்ணி சாயந்தரம் அதிகாரி சொன்னாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு ஊர் ஊரா பஞ்சம் படைக்கு போறாங்க. இந்த மாமன் பீகார் விட்டு சென்னைக்கு போறாங்க, ஆந்திராவுக்கு போறாங்க, கர்நாடகாவுக்கு போறாங்க, கேரளாவுக்கு போறாங்க. நம்ம ஊர்ல அருவா சுத்திரா இருக்கான் பாத்தியா, ஆம்பளை பொம்பளை கீப்பா மாதிரி பொம்பளையே கீப்பா கட்டிக்கிட்ட இரும்படிக்கும் பாத்தியா, இங்க கட்டட வேலைக்கு வந்திருக்கான் பாத்தியா, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு ஊர் ஊரா போறாங்க, வேற மாநிலத்துக்கு போறாங்கன்னு சொன்னாங்க. உடனே அந்த அம்மா டெல்லிக்கு போனுச்சு. பொருளாதார நிபுணர், ரிசர்வ் வங்கி பணம் அடிக்கிற ரிசர்வ் வங்கிக்கு கவர்னரா இருந்தவர் அவர்தான் மன்மோகன் சிங், அவர்தான் பிரதமர். இங்க கூப்பிட்டு எனக்கு கொடுத்த பிரதமர் பதவியை நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா நீ பொருளாதார நிபுணர், ரிசர்வ் வங்கி கவர்னரா இருந்தார், சாப்பாடு இல்லைன்னு ஊர் ஊரா போறான், அவனுக்கு சாப்பாடு போட்டுனாங்க. அவர் வந்து 3 நாள் ஆய்வு பண்ணார். ஆய்வு பண்ணிட்டு 4வது நாள் சோனியா காந்தி அம்மா கூப்பிட்டு, என்ன PM பிரதமர், என்ன அந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணியானாங்க. எப்படிமா ஓசுல சோறு போடுறது, மா பேத்துக்கு எப்படிமா ஓசுல சோறு போட முடியும்னு அந்த அம்மா கிட்ட மன்மோகன் சிங் கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுது, நீ ஏன் ஓசுல போடுற, ஏதாவது ஒரு வேலை கொடு, அந்த வேலை கொடுத்தா பணம் கிடைக்கும், அதை வச்சு சாப்பிடுவாங்கன்னு சொன்ன கொடுத்த வேலை தான் இந்த 100 நாள் வேலை. மக்களே, அதை வந்து பிடிக்காத நீ என்ன பிடிக்கலன்னா ராகுல் காந்தி சண்டைக்கு போ, பிடிக்கலாம் எங்க தலைவர்கிட்ட சண்டைக்கு போ, பிடிக்கலன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கிட்ட சண்டைக்கு போ. நீ ஏழை எளிய மக்கள் 100 நாள் வேலை செய்யறது போய் ஏரிக்கரையில வேலை செய்யறது, குளத்தை வேலை செய்யறது, ரோட்டோரமா வேலை செய்யறதெல்லாம் நிறுத்தலான்னு சொன்னாக்க அவனெல்லாம் வந்து விடலாமா? நம்ம விடலாமா? இல்ல. அதுக்குதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். நீ மாட்டும் பேசிட்டு இருக்கிற, நாளைக்கு போய் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்க, உன்னை கிளர்க்கு ஏதாவது கேட்க போறானா, வீடியோ ஏதாவது கேட்க போறானா, இந்த ஒரு நாள் தான் தலைவர் ஏதாவது கேட்க போறாரா? அப்படியே கேட்டாலும் உன்னை அடுத்த பார்த்துக்கின்னு மிரட்டி விட்டுருவேன். ஆகவே இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடக்கின்ற அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம். அந்த பிஜேபி அரசாங்கத்தோட கூட்டு சேர்ந்து இருக்கிறது தான் அதிமுக பழனிசாமி. இவன் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து இருக்கிறான். இவன் திருப்பி ஓட்டு வாங்கி ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறான். அப்ப உனக்கு கொடுக்குற பணம் என்ன வருது? குடும்பத்தலைவர் கொடுக்குற பணம் 1000 ரூபாய் என்ன வருது? 100 நாள் வேலை என்ன வருது? நீ பஸ்ல கட்டணம் இல்லாமல் போறிய, அது என்ன வருது? உன் பொம்பளை புள்ள படிச்சா +2 முடிச்சுட்டு காலேஜ் படிக்க போனா மாசம் 1000 ரூபாய் உன் உரிமை உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறார், அது என்ன ஆகுது? உன் பையன் +2 முடிச்சுட்டு காலேஜ் படிக்க போனாக்க எத்தனை வருஷம் படிக்கிறானோ அத்தனை வருஷத்துக்கு 1000 1000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போறது, அது என்ன ஆகுது? இதையெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும், தொடர்ந்து கிடைக்க வேண்டும். அதற்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய தலைமையில் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய இங்கே உரையாற்றினார்களே, கண்டன உரையாற்றினார்களே, இந்த ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இவர்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் நாட்டு மக்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மக்களே, நீங்க மட்டும் இல்ல, ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க.
நீ கூட இப்ப நாங்க எதிர்க்கிறோம், உனக்கு பணம் கொடுக்க கூடாதுங்கிறதால நாங்க எதிர்க்கிறோம். அண்ணா திமுக எதிர்க்கிறானா? அந்த 10 வருஷம் முதலமைச்சர் ஆட்சி நடத்துறானோ எடப்பாடி பழனிசாமி எதுக்குறானா? அந்த பிஜேபி கட்சியில் இருக்கிற யாராவது இல்ல இல்ல ஏன் என் கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு போய் சொல்ல பாக்குறானா? ஒண்ணு வேணாம. வாழப்பட்டு வரைக்கும் பஸ் போச்சு, பவிஞ்சுப்பட்டிக்கு பஸ் கிடையாது, எல்லன்பட்டிக்கு பஸ் கிடையாது, அருளன்பட்டிக்கு டவுன் பஸ் கிடையாது. வாழப்பட்டோட திரும்பிடுவான். கள்ளிப்பட்டி கிடையாது, மோட்டாம்பட்டி கிடையாது, தும்பை கிடையாது, அருளம்பாடி கிடையாது, பவிஞ்சுப்பட்டி கிடையாது, எல்லன்பட்டி கிடையாது. ஏயான்னு கேட்டார். ஏன் கூடக்கூடாதுன்னு? 32 கிலோமீட்டர் தான் டவுன் பஸ், 32 கிலோமீட்டர் வரைக்கும் தான் போவோம், இது 32 கிலோமீட்டருக்கு நீளமா இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் கதை சொல்லக்கூடாது. நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன், போக்குவரத்து அமைச்சர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு வழியை சொல்லுவேன். ஒண்ணும் இல்லை தலைவரை, கல் சங்கராபுரத்தில் ஒரு டெப்போ உருவாக்கிடுங்க, அங்கிருந்து 32 கிலோமீட்டர் பக்கம் போயிடும், இந்த ஊருக்கெல்லாம் பஸ் போவோம் அப்படின்னு சொன்னதாலதான் அங்கே இருக்கின்ற எம்எல்ஏ மயிலாம்பாறையில பணிமனை, போக்குவரத்து பணிமனை உருவாக்கி காட்டியது கலைஞர். இப்படி கேட்டு கேட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள். ஆகவே வருகின்றிருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, நன்காக சிந்தித்து பார்த்து இந்த மோடி அரசாங்கத்துக்கும் நம்மை எதிர்க்கின்ற அதிமுகவுக்கும் அதற்கு துணை போகின்றவர்களெல்லாம் பகிரங்கமாக எதிர்க்க வேண்டும். தொடர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் 2026 மீண்டும் அவர் முதலமைச்சராக வருகின்ற போது தொடர்ந்து இந்த பணிகள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் சங்கராபுரம் ஒன்றியத்தின் சார்பில் கண்டனத்தை மோடிக்கு அமித்ஷாவுக்கும் இந்த நேரத்தில் கண்டன உரையாக தெரிவித்து நிறைவு செய்கிறேன். அதில் ஒரு குழந்தை பிடிச்சி பிடிச்சி வைங்க, மேடை கொண்டா. இங்க பாரு, ஒரு குழந்தை, அது பேர் என்ன?
என்னது யாசிகா?
யாசிக்காங்கிற ஒரு பெண் குழந்தை இங்க மேடையில் இருக்குது. அவங்க பெற்றோர்களை யாரும் வந்து வாங்கிக்க. யாசிகா, யாசிகா உயர கொண்டாடா. யாசிகா ஒரு பிஸ்கட் மட்டும் வேண்டாம்.
நீ மேடைக்கு வந்துட்டு இனிமே உனக்கு ராசிகா தான் போ.
யாசிகா யார் எங்கேயா பிள்ளைய விட்டு விட்டாங்க? ஏ காங்கிரஸ்
இதாயத்துல கூட வந்திருப்பாரு நினைக்கிறேன்.
பிள்ளைய விடு. ஏம்மா இங்க பாரு, ஒரு 2 நிமிஷம் சொல்றத ஓங்கி சொல்லணும். எப்படி ஒத்தா அப்படியாட்ட பேசுற மாதிரிலாம் இங்க பேசக்கூடாது, நல்லா ஓங்கி சொல்லணும். அது வந்து டெல்லியில் இருக்கிற மோடிக்கு அமித்ஷாவுக்கும் காது கேட்கும். ரெண்டு பேரும் சொல்லிடுறேன். நீங்க முடக்காதே, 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 முடக்காதே. 100 நாள் வேலையை முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை
நீக்காதே, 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 நீக்காதே. மகாத்மா காந்தி பெயரை நீக்காதே, நீக்காதே, நீக்காதே. மகாத்மா காந்தி பெயரை நீக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை குறைக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. ஒதுக்காதே, ஒதுக்காதே. விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழைகள் வயிற்றில் அடிக்கின்ற மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
100 நாள் வேலையை
எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். எங்கே போனார், எங்கே போனார் அடிமைசாமி, எங்கே போனார்? அவர்தான் பழனிசாமி. மோடி காடில் விழப்போனார். எங்கே போனார், எங்கே போனார்?
அரசை நடத்திக்கிட்டு 100 நாள் வேலையை
100 நாள் வேலையை நிறுத்த பார்க்கலாம், நிறுத்த பார்க்கலாம், நிறுத்த பார்க்கலாம், நிறுத்த பார்க்கலாம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மதசார்பு கூட்டணியோடு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மதச்சார்பற்ற கூட்டணியோடு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கூட்டணி கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
100 நாள் வேலையை நிறுத்தாதே,
100 நாள் வேலையை நிறுத்தாதே.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
பாமர மக்கள் வயிற்றினிலே,
பாமர மக்களின் வயிற்றிலே,
பாமர மக்கள் வயிற்றினிலே
பாமர மக்களின் வயிற்றிலே
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது
அடி வயிற்றில் வைக்கிறாயே,
அடி வயிற்றில் வைக்கிறாயே.
100 நாள் வேலையை
100 நாள் வேலையை
நிறுத்திரியே, நிறுத்திரியே,
நிறுத்திரியே, நிறுத்திரியே.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை
100 நாள் வேலையை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
100 நாள் வேலையை பறிக்காதே, பறிக்காதே,
100 நாள் வேலையை பறிக்காதே, பறிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ்நாட்டில் விடமாட்டோம், தமிழ்நாட்டில் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ்நாட்டில் விடமாட்டோம், தமிழ்நாட்டில் விடமாட்டோம்.
ஏழைகள் மீது, ஏழைகள் மீது,
ஏழைகள் மீது, ஏழைகள் மீது
ஏவி இடும் மோடியே
ஏவி விடும் மோடியே.
விடமாட்டோம், விடமாட்டோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மோடியே கண்டிக்கிறோம், பாஜகவை கண்டிக்கிறோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடியை கண்டிக்கிறோம். பாஜகவை கண்டிக்கிறோம்.
ஒத்து ஊதும் எடப்பாடிய, ஒத்து ஊதும் எடப்பாடிய,
எடப்பாடியே, ஒத்து ஊதும் எடப்பாடியே,
ஒத்து ஊதும் எடப்பாடிய,
ஒத்து ஊதும் எடப்பாடியே, அடிமை எடப்பாடியே,
அடிமை எடப்பாடிய, அமித்ஷா அதிமுக
அடிமை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், என்னையும் சேர்த்து கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
100 நாள் வேலையை பறிக்காதே.
100 நாள் வேலையை பறிக்காதே. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
நன்றி. ஒன்றிய கழகத்தினுடைய செயலர் தம்பி கதிரவன் அவர்கள்.
இன்று நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த திராவிட மாடல் நாயகரின் தலைமையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களையும் மற்றும் நிர்வாகிகளையும் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரையும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நீங்கள் வருகை புரிந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது பண்ணிடு, மூடி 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 மூடி.